இப்ப இருக்கிற சின்ன வேலையில கொஞ்சம் சம்பளத்துல உங்களுடைய உண்மையை காமிங்க, உங்களுடைய அர்ப்பணிப்பை காமிங்க, உங்களுடைய கமிட்மெண்ட்டை காமிங்க. அங்கிருந்து தான் கர்த்தர் உங்களை அடுத்த லெவல் லிஃப்ட் பண்றாரு. எங்கெங்க கர்த்தர் உங்களை வைக்கிறாரோ அங்க பி ஃபெய்த்ஃபுல். பாருங்க, யோசேப்பு அடிமையா தான் உள்ள போறான். ஆனா அடிமையா உள்ள போனாலும் உண்மையா இருக்கிறத பார்த்து அவருடைய எஜமான் அடுத்தடுத்த நாளைக்கு உயர்த்திட்டே இருக்கிறார். எங்க போயிட்டான்? இந்த வேலையில ஏமாத்துறது, குறுக்கு வழியில போகணும்னு ட்ரை பண்றது, பொய் சொல்றது, அவங்கள ப்ளீஸ் பண்ணணும்ன்றதுக்காக அவங்க இருந்தா ஒரு மாதிரி செய்யறது, இல்லைன்னா ஒரு மாதிரி செய்யறது, இந்த மனநிலையே நமக்கு வேணாம். எதை செஞ்சாலும் யாருக்கு செய்யற மாதிரியே செய்யுங்க, கர்த்தருக்கு செய்யற மாதிரியே செய்யுங்க. உங்களுடைய வேலைக்குள் உங்களுடைய ஆசீர்வாதம் மறைந்திருக்கிறது. That's the best thing. இப்ப கடன்ல இருந்து வெளியே வரணும்னா இன்னொருத்தர்ட்ட கடன் வாங்குறது சொல்யூஷன் இல்ல. இன்னைக்கு ரெண்டு விஷயத்த சொல்லியிருக்கிறேன். ஒண்ணு, உங்க வீட்டை ஸ்கேன் பண்ணி தேவையில்லாத தூக்கி வித்து கடனை கட்டிட்டு இருக்கிறதுல வாழ பழகுங்க. ரெண்டாவது, செய்யற வேலையை ஒழுங்கா செய்யுங்க. அங்கிருந்து கர்த்தர் உங்களை அப்படியே அடுத்தடுத்த கட்டத்துக்கு உயர்த்த விரும்புறேன். நான் கேட்கிறேன், இப்ப வேலை செய்யறீங்களா, அங்க டைமுக்கு போறீங்களா? நீங்க வேலை செய்யறீங்களா, உங்க ஆபீஸ்ல 9 மணி நீங்க எத்தனை மணிக்கு உள்ள போறீங்க? நான் சொல்லிட்டா, இங்க இருக்கிற சிலரை பத்தி சொல்லிட்டா, ஆபீஸ்ல ஆளை குறைக்கணும்னா ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வர்றது நீங்களா தான் இருக்கும். நம்மளாம் எந்த அளவுக்கு வேலை செய்யணும் தெரியுமா? தூக்கணும்னு நினைச்சா கூட அவன் யோசிக்கணும், இந்த தூக்கணும் அந்த மாதிரி ஒரு ஆள் நம்மளுக்கு கிடைக்காதாடா. அந்த அளவுக்கு நீங்க வேலை செய்யணும். எப்படா இவங்களை வெளியேற்றலாம்னு நினைக்கிற அளவுக்கு வேலை செய்யாதீங்க. Be perfect in your work. நம்ம ஆராதிக்கிறோம், தேவ பிள்ளைகள்னு நம்மளை இன்ட்ரோடியூஸ் பண்றோம். நம்மள்ட்ட ஒரு பிசினஸ் வருதுன்னா how you are doing. நம்மளுடைய வேலை, வேதம் சொல்லுது, தன் வேலையில் ஜாக்கிரதை உள்ளவனை கண்டாயானால் அவன் நீசனுக்கு முன்பாக நில்லாமல் எப்படி இருப்பான்? சரி, அது வேலை செய்யறவங்களுக்கு, சிலர் வேலையே செய்யறது இல்லை, அவங்கள என்ன பண்றது இல்லை. வேலை செய்யறவங்களுக்கு கரெக்டாக செய்யுங்களா, வேலையே செய்யாதவங்களுக்கு கர்த்தர் எங்களுக்கு வானத்தின் பலகணியை திறப்பார். நல்லா வானத்தின் பலகணியை திறப்பார். உன் கை கிரியைகளை, கை செய்யும் வேலையிலெல்லாம் கர்த்தர் என்ன பண்ணுவார்? ஆசீர்வாதத்தை. நான் சொல்றேன், எல்லாருடைய கையும் ஏதோ ஒரு வேலை செய்யணும். Do something. அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஆஃப் பிளெஸிங். ஆசீர்வாதத்துக்கு முதல் படியே வேலை செய்யறது தான். ஏதோ ஒன்று செய்யுங்க, ஏதோ ஒன்று செய்யுங்க. அது இன்னைக்கு நம்ம எவ்வளோ பார்க்குறோம். போய் பாருங்க, மார்க்கெட்ல நடக்க முடியாதம்மா, வயசானம்மா சம்பாரிச்சு உழைச்சி சாப்பிடணும்னு காய்கறியும் கீரையும் கொண்டு வந்து விற்கிறத பார்க்குறோம். நம்ம வீட்டில் வர்ற, நம்ம வீட்டுக்கு கொண்டு வர்ற அம்மானால கூட கூட இறக்க முடியாது. ஆனா நம்மள்ட்ட உதவி கேட்டு இறக்கி வேலை செஞ்சு சாப்பிடணுன்ற மனசு இருக்குல்ல, இந்த மனசு தேவ பிள்ளைங்களுக்கு இருக்கணும். Do some work. வேலை செய்யுங்க, வேலை செய்யுங்க. நான் பேசுறது உங்களுக்கு வலிச்சதுன்னா வலிக்கட்டும். Do some work.
நீங்க வேலையே செய்யலைன்னா கர்த்தர் ஆசீர்வாதத்துக்கு நீங்க வழியே திறக்கலைன்னு அர்த்தம். Do something, do something. So இங்க என்ன சொல்லிட்டாருன்னா, நீ போய் தூண்டில போடு, ஒரு மீன் வரும், அந்த மீன் வாயை திறந்து பாரு, அதுல என்ன இருக்கும்? அதுல ஒரு வெள்ளி பணம் இருக்கும், அதை எடுத்து உனக்கு எனக்கு என்ன பண்ணிடு, பே பண்ணிடு. உங்க வேலையில கர்த்தர் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறாரு. உங்க வேலையில நீங்க எவ்வளோ எவ்வளோ இதா இருக்கணும்னா, இப்ப இருக்கிற சின்ன வேலையில கொஞ்சம் சம்பளத்துல உங்களுடைய உண்மையை காமிங்க, உங்களுடைய அர்ப்பணிப்பை காமிங்க, உங்களுடைய கமிட்மெண்ட்டை காமிங்க. அங்கிருந்து தான் கர்த்தர் உங்களை அடுத்த லெவல் லிஃப்ட் பண்றார். எங்கெங்க கர்த்தர் உங்களை வைக்கிறாரோ அங்க பி ஃபெய்த்ஃபுல், பி ஃபெய்த்ஃபுல். பாருங்க, யோசேப்பு அடிமையா தான் உள்ள போறான். ஆனா அடிமையா உள்ள போனாலும் உண்மையா இருக்கிறத பார்த்து அவருடைய எஜமான் அடுத்தடுத்த நாளைக்கு உயர்த்திட்டே இருக்கிறார். எங்க போயிட்டான், எங்க போயிட்டான். இந்த வேலையில ஏமாத்துறது, குறுக்கு வழியில போகணும்னு ட்ரை பண்றது, பொய் சொல்றது, அவங்கள ப்ளீஸ் பண்ணணுன்றதுக்காக அவங்க இருந்தா ஒரு மாதிரி செய்யறது, இல்லைன்னா ஒரு மாதிரி செய்யறது, இந்த மனநிலையே நமக்கு வேணாம். எதை செஞ்சாலும் யாருக்கு செய்யற மாதிரியே செய்யுங்க, கர்த்தருக்கு செய்யற மாதிரியே செய்யுங்க. உங்களுடைய வேலைக்குள் உங்களுடைய ஆசீர்வாதம் மறைந்திருக்கிறது. That's the best thing. இப்ப கடன்ல இருந்து வெளியே வரணும்னா இன்னொருத்தர்கிட்ட கடன் வாங்குறது சொல்யூஷன் இல்லை. இன்னைக்கு ரெண்டு விஷயத்த சொல்லியிருக்கிறேன். ஒன்று, உங்க வீட்டை ஸ்கேன் பண்ணி தேவையில்லாத தூக்கி விற்று கடனை கட்டிட்டு இருக்கிறதுல வாழ பழகுங்க. ரெண்டாவது, செய்யற வேலையை ஒழுங்கா செய்யுங்க. அங்கிருந்து கர்த்தர் உங்களை அப்படியே அடுத்தடுத்த கட்டத்துக்கு உயர்த்த விரும்புகிறார். Do your work. இப்ப கர்த்தர் உங்களை எங்க வச்சிருக்கிறாரோ, என்ன சம்பளத்தை வச்சிருக்காரோ, உங்க பொறுப்புக்கு கீழே கொடுத்துருக்கிறதுல நீங்க தான் பெஸ்டா இருக்கணும். நீங்க தான் பெஸ்டா இருக்கணும். உங்க மேல உங்களை நடத்துகிறவர்கள் நம்பிக்கை வைக்கிற மாதிரி நடந்துக்கோங்க. நம்பிக்கை வைக்கிற மாதிரி நடந்துக்கோங்க. அவங்க நம்மளால சங்கடப்படுற மாதிரியோ, நம்மள்கிட்ட எப்படா சொல்றதுன்னு சங்கடப்படுற மாதிரி நம்ம வச்சுக்க கூடாது. உங்களுடைய உண்மை, உங்களுடைய அர்ப்பணிப்பு, உங்களுடைய கமிட்மெண்ட் கண்டிப்பா மற்றவங்களுக்கு தெரியணும். இவ்வளோ இருக்கும்போது இதையும் தாண்டி கர்த்தர் என்ன பண்றாருன்னா, உங்க நெருக்கத்துல கூப்பிடும் போது கர்த்தர் உங்களுக்கு தயவு காட்ட வல்லவராக இருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு தயவு காட்டுறார். இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டியது. மழையை பெய்ய பண்றது கர்த்தருடைய வேலை. நீ விதைக்கிறத நீ செய்ய, மழை பெய்ய பண்றது அறுவடையை நான் பார்த்துக்கிறேன்றார். இந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல மாற்றத்தை கொண்டு வர்றதுனால மிகப்பெரிய ஃபேவர் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில கொடுக்கிறார். வெகு சீக்கிரத்துல நீங்கள் அநேகருக்கு கடன் கொடுக்கிறவர்களாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிறார். நீங்கள் கையேந்திர நிலை இனி இருக்காது. ஆமென்.